Hello guys, welcome back to our channel Kabaddi Insider. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆக்ஷனுக்கு முன்னாடி எந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷன்ஸை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே தெரிய வரும். ஸோ கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த டீம் கிட்ட எவ்வளோ பர்ஸ் அமௌண்ட் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் குஜராத் ஜெயின்ஸ் கிட்ட 4.8 க்ரோஸ் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பெரிய ஸ்குவாடாக பில்ட் பண்ணணும்னா மினிமம் 13 ஸ்லாட்ஸ். அப்படியே லோவஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா புனேரி பால்டான் இருக்குது. அவங்கக்கிட்ட 2.12 க்ரோஸ் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வெறும் 6 ஸ்லாட் தான் ஃபில் பண்ணணும். ரிமைனிங் டீம்ஸான தெலுங்குக்கு 3.82 க்ரோஸ், அவங்களுக்கு 8 பிளேயர்ஸ் வேணும். அப்புறம் பெங்கால் வாரியர்ஸ் அவங்களுக்கு 3.862 க்ரோஸ், அவங்களுக்கு 8 பிளேயர்ஸ் வேணும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பாட்னா பைரேட்ஸ், யூபி யோதாஸ் இவங்களுக்குமே 8 பிளேயர்ஸ் வேணும். ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பாட்னா கிட்ட 3.59, யூபி கிட்ட 3.16 க்ரோஸ் தான் இருக்குது. மிடில் பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லிக்கு 9 பிளேயர்ஸ் வேணும். ஆனால் அவங்க 2.666 க்ரோஸ் தான் இருக்குது. அப்படியே கீழே வந்தோன்னா நெக்ஸ்ட் யூஎம்பா 2.88 க்ரோஸ் அண்ட் பெங்களூரு புல்ஸ்க்கு 3 க்ரோஸ் இருக்குது. இந்த ரெண்டு டீமுக்கும் 7லேருந்து 6 பிளேயர் சைன் பண்ணி ஆகணும். அதே மாதிரி கடைசிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிங்க் பேந்தர்ஸ்னு ஒரு ஸ்குவாட் இருக்காங்க. அவங்களுக்கு 9 பிளேயர் எடுக்கணும். ஆனால் அவங்க வச்சிருக்க காசு பார்த்தீங்கன்னா வெறும் 2.29 க்ரோஸ் மட்டும்தான். இப்போ ஒரு ரெண்டு டீம் பற்றி நம்ம பேசவே இல்லை, அதுதான் தமிழ் தலைவாஸ் அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ். தமிழ் தலைவாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா 2.57 க்ரோஸ் இருக்குது அண்ட் ஹரியானா கிட்ட 2.32 க்ரோஸ் இருக்குது. இந்த ரெண்டு டீமும் மோர் ஓவர் அவங்க டீமே செட் பண்ணி முடிச்சிட்டாங்க ஆக்ஷனுக்கு முன்னாடியே. ஸோ 1-2 பிளேயர் ஸ்லாட்டை ஃபில் பண்ணாலே போதும். இது தமிழ் தலைவாஸ்க்கு பார்த்தீங்கன்னா 4 ஸ்லாட்டும் ஹரியானாவுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஸ்லாட் மட்டும் தாங்க ஃபில் பண்ணணும். இப்போ வாங்க ஒவ்வொரு டீம் பை டீம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பர்ஸ் அதிகமாக இருக்கிற டீம் கிட்டே போகலாம். அவங்க தான் குஜராத் ஜெயின்ஸ். இவங்கள பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட மொத்தமாகவே 2 ஸ்கில்ஃபுல் ரேட்டர் இருக்கிறாங்க, ராகேஷ் அண்ட் பிரதீக் தஹியா. இதை தவிர்த்து டிஃபெண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டீசெண்டான டிஃபெண்டர்ஸ் ஒரு 2 பேர் இருக்காங்க, பாலாஜி, ஜிதேந்தர், அப்புறம் ஒரு என்வி பிளேயர் நிதின். வெறும் 5 பிளேயரை மட்டும் ரிட்டைன் பண்ண இவங்களுக்கு நல்ல 2 ரைடர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. மூணாவதாக ரைடரும் வேணும், பேக்கப் ரைடர்ஸும் வேணும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே டிஃபென்ஸ் தான் எடுத்தாகணும். ஏன்னா அவங்க பேக்கப்போட மேக் பண்ணணும்னா அவங்ககிட்ட வந்து பெரிய டிஃபென்ஸே இல்லை. இதில் ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய பெரிய ரைடர்ஸான பவன், சச்சின், மணிந்தர் இவங்கெல்லாம் போகவே முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க 2 தரமான ரைடர்ஸ் இருக்காங்க, பேக்கப் தான் அவங்க செட் பண்ணணும். இதே டிஃபெண்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சுனில், நிதேஷ், சுபம் ஷிண்டே இவங்களில் யாருக்கு வேணால் போவாங்க. மேபி அவங்க சுனில் அப்புறம் பர்வேஷ் பைன்ஸ்வால் இவங்க காம்போவை திரும்ப கூட ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டீம் புனேரி பால்டான். இவங்கள பார்த்தீங்கன்னா கௌரவ் கத்ரி, அபினேஷ் நடராஜன் இவங்க 2 பேர் ரைட் கவரை ரைட் கார்னர் செட் பண்ணிட்டாங்க. லெஃப்ட் கவருக்கு சங்கீத் சவந்த் அவரும் செட்டாக இருக்கார். அண்ட் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா அஸ்லாம் இனாம்தர், மோஹித் கோயத், ஆகாஷ் ஷிண்டே, பங்கஜ் மோஹித்தே அண்ட் ஆதித்யா ஷிண்டே அப்படின்னு அவங்களோட core team last time championship அடித்த டீமை அப்படியே ரிட்டைன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர் வேணும் இந்த பொசிஷனுக்கு. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஷத்ரு ப்ளே பண்ணார், முகமது ரிசா ஷத்ரு. அவர் வந்து ஒரு சூப்பரான டிஃபெண்டர். லாஸ்ட் இயர் அவங்களுக்கு ட்ராஃபி அடிக்கிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான ப்ளே பண்ணார்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கணும்னா இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக 2 crores above தான் போவார். ஆனால் 1.5 க்ரோஸ்க்குள்ளே கிடச்சா எடுப்பாங்க, அப்படி இல்லைனா எடுக்க மாட்டாங்க, எடுக்கவும் முடியாது. ஆனால் அது நடக்க ஒரு 30% சான்சஸ் இருக்குது அவங்க எடுக்கிறதுக்கு. ஆனால் ஆப்ஷனில் லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் இருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜன் யுவராஜ் நம்ம தமிழ்நாடை சேர்ந்த பிளேயர் இருக்கார், லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர். இவர் அபினேஷ் நடராஜன் கூட ஐசிஎஃப்ல காம்போவாக ப்ளே பண்ணியிருக்காரு எல்லா மேட்சும். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் எடுத்தாங்கன்னா ஒரு நல்ல காம்போ செட் ஆகும் அவங்க டீமுக்கு. எடுப்பாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மூணாவது நம்ம பார்க்க போகிற டீம் பாட்னா பைரேட்ஸ். அவங்களோட left corner Ankit Jaglan, left cover Manish Dhull, right raider Sandeep Kumar. இவங்க 3 பேர் தான் ரீடைன்ட் பிளேயர்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் பர்ஃபார்ம் பண்ண 3 என்வி பிளேயர்ஸ் சுதாகர், அபிநந்தன் சுபாஷ், அப்புறம் குணால் மஹ்தா. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ரிமைனிங் பொசிஷன்ஸான ரைட் கவர், ரைட் கார்னர், அப்புறம் ஒரு மெயின் ரைடர் எடுக்கணும். அண்ட் then அவங்க எல்லாருக்கும் பேக்கப்பும் வேணும். இவங்க டார்கெட்டட் பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீரஜ்குமார் அவங்களோட ex captain right cover defender, Krishnan Dhull right corner defender and Sachin right raider. இவங்க எல்லாரையும் திரும்ப எடுக்க பார்ப்பாங்க. அண்ட் then backup options கண்டிப்பாக பார்த்தாகணும், எல்லா பொசிஷன்ஸுக்கும் வேணும். பட் இவங்க எல்லாரையும் எப்படி எடுக்க போகிறாங்க வெறும் 3.59 crores வச்சுன்னு நமக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். இவங்க ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வால் ரைட் ரைடர் ஒரு அல்ட்ரா ஃபார்மில் இருக்கார். இப்போ ரீசெண்டாக கம்ப்ளீட் ஆன யூபிகேஎல்ல கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ரேசா மெர்பகீரி இவர் லெஃப்ட் கவர் டிஃபெண்டர், இவர் இன்னொரு ஈரான் பிளேயர், ஒரு பவர்ஃபுல்லான டிஃபெண்டர், அக்ரெசிவ் கேம் காட்டக்கூடிய ஒரு பிளேயர் இவர். அன்குஷ் ரதி லெஃப்ட் கார்னர், இன்னொரு சூப்பரான டிஃபெண்டர், லாஸ்ட் 2 இயர்ஸாக வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு. நெக்ஸ்ட் அபிஷேக் கேஎஸ், இவர் ஒரு லெஃப்ட் கவர் டிஃபெண்டர் தான், ஆனால் வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ரோல் தான் டீமுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் சொன்னாலும் டீசெண்டாக பண்ணுவார். லாஸ்ட்டாக அவங்களோட என்ஐபி பிளேயர் அபிஜித் மலிக், இவர் ஒரு ரைடர், ஜூனியர் நேஷனல்ஸில் சூப்பராக ப்ளே பண்ணார் இந்தியாக்காக. அதுக்கப்புறம் இவரோட ரீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் யூபிகேஎல்ல பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்தது. அது மூலியமாக இவர் திரும்பவும் இந்த வருஷம் நல்லா பண்ணுவார் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கியிருக்காரு. இப்போ இவங்களுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். அவங்க கேப்டன் சுனில்குமார் ரைட் கவர் அவர் இல்லை, ரைட் கார்னர் சஹில் குமார் அவரும் இல்லை, அண்ட் தேர்ட் ரைடராக இன்னொருத்தர் வேணும். அந்த இடத்துல அஜித் இருந்தார், இப்போ அவரும் இல்லை. அவருக்கு பதிலாக யாரை ஃபில் பண்ண போகிறாங்கன்றத நம்ம வந்துட்டு பொறுத்திருந்தால் பார்க்கணும் ஆப்ஷனில். அண்ட் then again பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பொசிஷன்ஸையும் இவங்க ஃபில் பண்ணுறதுக்கு இன்னும் 2.29 கோடி தான் இருக்குது. ஆனால் இதை வச்சு இவங்க எப்படி எடுக்க போகிறாங்கன்றது தான் பெரிய விஷயம். சுனில்குமாரே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி கிட்ட போவார். ஸோ அவர் அப்படி எடுத்துட்டாங்கன்னா இவங்களால் வந்து வேறு எந்த பிளேயருமே எடுக்க முடியாது. ஸோ பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு. நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற டீம் பெங்கால் வாரியர்ஸ். இவங்க ஸ்குவாடில் லாஸ்ட் இயர் இவங்களோட ரைசிங் ஸ்டார் ரைடரான நிதின்குமார் தந்தக்கர் அவர் இருக்கார். அண்ட் then Vishwas அப்படின்னு இன்னொரு ரைடரையும் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ரிமைனிங் 4 மகாராஷ்டிரா பிளேயர்ஸ் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆதித்யா ஷிண்டே, தீபக் ஷிண்டே, ஸ்ரேயா சும்ரந்த் அண்ட் மகாருத்ர கர்ஜே. இங்கே 4 பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் பிளேயிங் சவுண்டில் ஆடிருக்காரு, அதுதான் ஆதித்யா ஷிண்டே. ரிமைனிங் யாரையும் அவங்க ட்ரை கூட பண்ணதில்லை. ஸோ இவங்களுக்கு அவங்களோட மெயின் ரைடர் மணிந்தர் சிங் கண்டிப்பாக வேணும். இவன் மணிந்தர் சிங் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ரைடர், இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பார் டிஃபெண்டர்ஸை. ஸோ அவர் எப்படியா ஆக்ஷன் எடுக்க பார்ப்பாங்க.
Right cover Vaibhav Garje and right corner Shubham Shinde. இவங்க ரெண்டு பேருமே லாஸ்ட் இயர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அவங்களே ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. லெஃப்ட் கவர் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக பிரச்சனையாகவே இருந்திருக்கு. அது ஆப்ஷனில் தான் அவங்க தேடி கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க பர்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3.62 crores வச்சுருக்காங்க. ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணி மணிந்தர் சிங்கை 2 க்ரோஸ்க்கு எடுத்தால் கூட ரிமைனிங் 1.62 crores use பண்ணி ஒரு நல்ல ஸ்குவாடை பில்ட் பண்ணிடலாம் இவங்க. நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற டீம் தெலுங்கு டைட்டன்ஸ். இவங்ககிட்ட சங்கர் கடை ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் கம் டிஃபெண்டர் இருக்கார். Ajit Pawar left cover defender. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த மகாராஷ்டிரா சீனியர் ஸ்டேட் நேஷன்ஸில் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க விளையாண்ட டீம்ஸை ரன்னர் அப்பு கொண்டு போனாங்க. இவங்களை தவிர லாஸ்ட் இயர் நடந்த 3-4 என்விபிஸ் இருக்காங்க. அன்கித் ஜக்லான், பிரஃபுல் ஜவாரே, சஞ்சீவி அண்ட் ஓம்கார் பாட்டீல். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ் தான். ஸோ ஆக்ஷனில் இவங்களுக்கு மிகப்பெரிய தேவை இருக்குது டிஃபெண்டர்ஸ்க்காக. அதே மாதிரி இவங்க ரைடர்ஸ் யாருக்கு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மணிந்தர் சிங், பவன் ஷராவத், சச்சின் அண்ட் பிரதீப். இவங்கள மாதிரி கிளாஸான ரைடர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும், யாராவது ஒருத்தர் லீட் பண்ணுறதுக்காக. அண்ட் then remaining defenders யாரெல்லாம் இவங்க ட்ரை பண்ணான்னு பார்த்தீங்கன்னா சுனில்குமார் எடுக்க நிறையாவே ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க அவரை எடுத்துட்டாங்கன்னா பர்வேஷை FBM use பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காம்போவாக போட்டுருவாங்க டிஃபென்ஸில். அதே மாதிரி இவங்க எடுக்கிற பர்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு 3.82 crores இருக்குது. இது ஒரு பெரிய அமௌண்ட் தான். இதை வச்சு அவங்க 1.7 க்ரோஸ்க்கு சுனில்குமார் எடுத்தாலும் ரிமைனிங் 2.10 க்ரோஸ்க்கு யூஸ் பண்ணி அஜித், ரஞ்சித், விஜய் மலிக், மீட்டு சர்மா இந்த மாதிரி எந்த ரைடர்ஸை வேணால் எடுத்து அழகாக மேனேஜ் பண்ணி டீம் மேக் பண்ணலாம். ஸோ இவங்க ஆனால் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்கன்னா திரும்ப டீமே காலி ஆகிடும். அதுதான் பவன் ஷெராவத். திரும்பவும் எடுத்தாங்கன்னா 2.6 க்ரோஸில் எடுப்பாங்க. மொத்த டீமுக்கு வேறு எந்த பிளேயரும் எடுக்க முடியாமல் திரும்பவும் காலி ஆகிடுவாங்க கைஸ். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நம்ம இப்போ ஏழாவதாக பார்க்க போகிற டீம் டபாங் டெல்லி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷு மலிக், நவீன்குமார் அப்படின்னு 2 ஸ்டார் ரைடர்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையுமே நல்லாவே தெரியும். லாஸ்ட் இயரில் ஆஷு மலிக் அப்படி ஒரு கேம் ப்ளே பண்ணார். நவீன்குமார் ஒரு எக்ஸ்பிரசிவ் ரைடர். இவங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சிறப்பாக பண்ணுவாங்க டபாங் டெல்லிக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா அவங்களோட லெஃப்ட் கவரான விக்ராந்த் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களோட 2 கார்னர்ஸ் யோகேஷ் தையா அண்ட் ஆஷிஷ் மலிக். அவங்களோட ரெண்டு கார்னர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இந்தியன் டீம் பிளேயர்ஸ். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஜூனியர் நேஷனல்ஸில் அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அந்த ரெண்டு பசங்களும். அதனாலவே அவங்க ரெண்டு பேரையும் அழகாக பிக்கப் பண்ணி வச்சுருக்காங்க டபாங் டெல்லியில். ஸோ ரிமைனிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரைட் கவர் வேணும், ஒரு தேர்ட் ரைடர் வேணும். Third raider last time perform பண்ண மஞ்சித் இருந்தார், அவர் வெளியே விட்டுருக்காங்க. ஸோ இந்த தடவை அவர் திரும்ப எடுக்கிறதுக்கு FBM கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பேக்கப் பிளேயர்ஸும் தேவைப்படுவாங்க இவங்க டீமுக்கு. ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா நல்லாவே செம்மப்பாக இருக்குது ஓவராலாக பார்க்குறதுக்கு. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.66 crores இருக்குது. ஸோ இவங்க கொஞ்சம் நல்லா பார்த்து டீம் எடுத்தாங்கன்னா ஒரு அற்புதமான டீம் செட் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே யங்ஸ்டர்ஸ் வச்சு ஃபார்ம் பண்ணுற டீமு. ஸோ நல்லாவே ஃபார்ம் பண்ணுவாங்க டபாங் டெல்லி கேசி.
இப்போ நம்ம எயித்தாக பார்க்க போகிற டீம் யூபி யோதாஸ். இவங்க டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான left corner defender Sumit Sangwan இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராமிசிங் டிஃபெண்டர். ஏன்னா எப்படிடா எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி நடந்த சீனியர் நேஷனல்ஸில் ரயில்வேஸ்க்கு பர்ஃபார்ம் பண்ணார். பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கைஸ். இவரை மாதிரி டிஃபெண்டர் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி டிஃபெண்டிங் பண்ணார் சுமித் சங்வான். இப்போ அவர் கூட இருக்கிறது ரைட் ரைடர் சுரேந்தர் கில். இவர் வந்து அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு சீனியர் நேஷனல்ஸில் கொடுக்கல, பட் இருந்தாலும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க ஒரு நம்பிக்கையை வச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற பிளேயர் பார்த்தீங்கன்னா ஆஷு சிங். இவர் ஒரு right or left cover defender. சூப்பராக கவர் டிஃபெண்டிங் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு டாப் கிளாஸான டிஃபெண்டர் தான் இவரும். இப்போ இவங்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 NYP players last year இருந்தவங்க ரிட்டைன் இருக்காங்க. அவங்க ககன் கவுடா, ஹிதேஷ்குமார், அப்புறமேட்டா சிவம் சௌத்ரி. இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா டீசெண்டான ரைடர்ஸ் தான். ஆனால் இதில் ககன் கவுடா லாஸ்ட் இயரே பெர்ஃபார்ம் பண்ணார் சூப்பராக. அதனால தான் அவங்க இந்த இயரும் கன்ஃபார்ம் அவருக்கு மெயினில் ஸ்டார்டிங்கில் ஒரு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். இப்போ இவங்க ரீட்டைன் பண்ணதுக்கப்புறமேட்டா இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.16 க்ரோஸ் இருக்குது. ஸோ அவங்க இதில் வந்துட்டு கண்டிப்பாக அவங்க ரைட் கார்னர் நிதிஷ்குமாரை எடுப்பாங்க. அப்புறம் ரைட் கவர் நிதின் பன்வார் ஆர் குர்தீப், இது 2 பேரையும் எடுத்தாலும் எடுப்பாங்க. ஸோ ரிமைனிங் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களுக்கு தேவை. இதை வச்சு அவங்க அழகாக டீம் சூப்பராக ஃபார்ம் பண்ணுவாங்க. இது இல்லாமல் பிரதீப் நர்வாலே அவங்க 1 crore கண்டிப்பாக போய் எடுப்பாங்க அப்படின்றது எனக்கு தோணுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க ஆப்ஷன்லன்னு. நம்ம இப்போ ஒன்பதாவது பார்க்க போகிற டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு புல்ஸ். இவங்ககிட்ட பார்த்தோம்னா Saurabh Nandal right corner defender, அவங்களோட கேப்டன் இருக்கார். ரைட் கவருக்கு பொன் பார்த்திபன் இருக்கார். லெஃப்ட் கவருக்கு ரோஹித் குமார்னு ஒரு யங்ஸ்டர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருள் நந்தபாப் பேக்கப் ரைட் கார்னருக்கு, ஆதித்யா பவார் லெஃப்ட் கார்னருக்கு ஒரு டிஃபெண்டர் இருக்கார். பர்த்திக் லெஃப்ட் கவருக்கு ஒரு பேக்கப் இருக்கார். இதை தவிர்த்து பார்த்தோம்னா 2 ரைடர்ஸ் இருக்காங்க, அக்ஷித் துல் அண்ட் சுஷில். இவங்க 2 பேருமே லாஸ்ட் இயர் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதனால் அவங்க இந்த வருஷமும் பெட்டராக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்க ஸ்குவாடு பார்த்தோன்னா ஓவராலாக நல்ல லுக்கிங்காக இருக்குது. ஒரு குட் லுக்கோடு இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா பொசிஷன்ஸும் கவர் பண்ணி ஆக்ஷனுக்கு முன்னாடியே ரெடியாக இருக்காங்க. பிளேயர்ஸ் வந்து மெயினில் விட்டாலே எல்லாருமே ஆடலாம் போல் அந்த மாதிரி இருக்காங்க. இந்த டீமில் பவன் திரும்ப ஜாயின் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, because இவங்களோட பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 crores வச்சுருக்காங்க. அதில் பவனோட ப்ரைஸ் வந்து 2.5 க்ரோர்ஸே போனாலும் ரிமைனிங் 50 lakhs வச்சு 5 பேரை பேஸ் ப்ரைஸில் எடுத்து இந்த ஸ்குவாடை 18 பேரை இவங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த வருஷம் பெங்களூரு புல்ஸு பெருசாக ஒன்று பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ 10வதாக பார்க்க போகிற டீம் நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வீடியோஸ் போட்டாச்சு. நம்ம தமிழ் தலைவாஸ் ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி வீடியோவே பார்க்காதவங்க அதை ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். நம்ம ஐ பட்டனில் தந்திருக்கேன். ஸோ நம்ம டீம்லையும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொசிஷன்ஸும் கவர்டாக தான் இருக்குது. நம்ம டீமில் இன்னும் 4 பிளேயர் எடுத்தால் போதும், நம்ம ஸ்குவாடே முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா 2 ஃபாரின் ஸ்லாட் இருக்குது. அந்த 2 ஃபாரின் ஸ்லாட் எப்படின்னு டம்மி பாவா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் முக்கியமான 2 பிளேயர்ஸ் தான் எடுப்பாங்க நான் நினைக்கிறேன். ஈரான் பிளேயர்ஸ் எடுத்தால் பெட்டராக இருக்கும். ஆனால் எடுப்பாங்களான்றது தெரியல. ஸோ இன்னும் 2 பிளேயர் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல டாப் ரைடர் வேணும் கைஸ். அது சச்சினாக இருக்கலாம், விஜயா இருக்கலாம், ஐ மீன் விஜய் மலிக்கா இருக்கலாம், இல்லை பவன் ஷெராவத், மணிந்தர் சிங், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் அவங்களாம் ரொம்ப கஷ்டம். அப்படி எடுக்கணும்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், சந்திரன் ரஞ்சித்தோ, மீட்டு சர்மாவோ, அப்படி இல்லைனா வந்துட்டு அஜித்தோ யாராவது கண்டிப்பாக நம்ம டீமில் எடுத்தே ஆகணும் ரைடர்ஸில். அப்படி எடுத்துட்டோம்னா சூப்பர். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் டிஃபெண்டர் வேணும். ரைட் கவர் டிஃபெண்டருக்கு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுர்ஜித் சிங், நிதின் பன்வார், நீரஜ்குமார், அப்புறம் சுனில்குமார். சுனில்குமார் ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் சுர்ஜித் சிங், நிதின் பன்வார், அப்புறம் நீரஜ்குமார் இவங்க எல்லாருமே ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குது, எடுக்கிறனால வாய்ப்பும் இருக்குது. இதை தவிர்த்து ரைட் கார்னர் பொசிஷன், சாகரோட பொசிஷன், இந்த பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கப் கம்பல்சரியாக வேணும் நம்ம டீமுக்காக. அந்த பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா அர்பித் சரோஹா நம்ம டீமில் ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயரு, எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர்னு சொல்லலாம். சாகர் இல்லாத டைமில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தார் நம்மளுக்கு. அவருக்கு அப்புறமேட்டா சாகுல் குமார், இவர் ஜெய்ப்பூரில் ஆடின பிளேயர், ரொம்பவே சூப்பரான பிளேயர் தான். அப்புறம் Shubham Shinde, Bengal Warriors player. But மற்ற 2 பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், சாகுல் அண்ட் சுபம். பட் அர்பித் சரோஹா ட்ரை பண்ணோன்னா பேஸ் ப்ரைஸ்லேயே தூக்கிட்டு பேக்கப்பையும் க்ரியேட் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம் கைஸ். ஸோ நம்ம டீமுக்கான ஸ்ட்ராட்டஜி இதுதான். ஸோ நம்ம டீமுக்கு ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாகவே போகிறோம். நம்ம பர்ஸ் அமௌண்ட்டும் வந்து ஒரு 2.57 க்ரோஸ் இருக்குது. ஓப்பன் டப்பாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிளேயர்ஸ் எடுக்கலாம், ஜெயிச்சுட்டே இருக்கலாம். இருங்க இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. நம்ம டீமில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. நரேந்திர நம்ம டீமில் இன்னும் 3 இயர்ஸ்க்கு ரிட்டைன் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதை பற்றி நான் ரீலும் போட்டேன், பட் யாரும் பார்க்கல. ஸோ it's okay. நம்ம டீமில் நரேந்தர் 3 வருஷம் இருக்க போகிறாரு. ஸோ நமக்கு வெள்ளாதி வெள்ளாமல் பாயிண்ட்டும் குவிய போகுது கைஸ். கைஸ், நம்ம இப்போ 11வதாக பார்க்க போகிற டீம் தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ். இந்த டீமில் பார்த்தீங்கன்னா ராகுல் சேத்பால், ஞானஷாம் அப்படின்ற ஒரு ரைடர், அவர் ஒரு ஃபாரினர், நேபாள் பிளேயர். அப்புறமேட்டா வினய் டெவாட்டியா ரைடர், ஜெய்தீப் தஹியா, மோஹித் நந்தல் 2 பேரும் right and left cover defenders, Shivam Patare raider, Vishal Tate raider, Hardeep raider and Jaisurya NS raider. இவங்க டீமில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 ரைடர் இருக்கிறாங்க. கணேஷாம் அவரை சேர்த்து 6 ரைடர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட ஆல்ரெடி ரைடர்ஸ் வந்து சார்ட்டடாக தெரியுறாங்க. டிஃபென்ஸுக்கு கவர் டிஃபென்ஸ் 2 பேரும், கார்னர் டிஃபெண்டர் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து அவங்களுக்கு தேவையானது இன்னும் ஒரே ஒரு கார்னர் தான், அதுதான் left corner. So left corner defender ஒருத்தர் செட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஸ்குவாடே ஓவர் கைஸ். இதை தவிர்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் டிஃபெண்டர்ஸ்லாம் பேக்கப்புக்கு தேவைப்படுறாங்க. அதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஸ்குவாட் சார்ட்டடாக தெரியுது. ஆனாலும் அவங்க ஒரு மெயின் ரைடர் எடுப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்க பர்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 crore and 32 lakhs இருக்குது. இவங்க அந்த மெயின் ரைடர் யார் யாரும் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத தான் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். So wait for the auction guys. நம்ம லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற team U Mumba, last but not the least guys. அவங்க டீமில் பார்த்தீங்கன்னா ஈரான் ரைட் ரைடர் இருக்கார், அமீர் ஜஃபர் தனிஷ். இவரை வந்து ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது நானே எதிர்பார்க்கல இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு. ஆனால் லாஸ்ட் இயர் அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் ரைடிங்கில். ரிங்கு சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் கார்னர் டிஃபெண்டர், ரொம்பவே லாஸ்ட் இயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பட் ஆனால் இன்ஜுரினால் கொஞ்சம் சஃபர் ஆனார். ஆனால் அப்பயும் கூட அவங்ககிட்ட பேக்கப் இருந்துச்சு. பிட்டு பன்வால் அப்படின்ற ஒரு டிஃபெண்டர் நல்லா பண்ணியிருந்தார் ரைட் கார்னருக்கு.
சோம்பீர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கார்னர்னு ஒரு டிஃபெண்டர் இருக்கார், அவர் நல்லாவே பண்ணியிருந்தார் லாஸ்ட் சீசன். அப்புறமேட்டா முக்கிலன், கோகுலக்கண்ணன் இந்த ரெண்டு பசங்களை பற்றி தெரியாத ஆளே இருக்க மாட்டோம் தமிழ்நாட்டில். அவ்வளோ நல்ல பிளேயர்ஸ் இவங்க. இவங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க இந்த சீசனில். பார்ப்போம் கொடுப்பாங்களா அப்படின்றத. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரைடரையும் ரீடைன் பண்ணியிருந்தாங்க, அதுதான் சிவம் தாக்கூர். இவர் வந்து டீசெண்டாக பண்ணியிருந்த ஒரு ரைட் ரைடர் தான் இவரும். இப்போ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரிமைனிங் பர்ஸ் அமௌண்ட் ஒரு 2.88 க்ரோஸ் இருக்குது. இதை வச்சு இவங்க இன்னும் 7 பேர் எடுக்கணும். 7 பேரில் ஆல்ரெடி ஒரு ஃபாரின் ஸ்லாட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபாரின் ஸ்லாட் மட்டும் தான் எடுக்கணும். அதுக்கு மேபி அவங்களுக்கும் நல்ல கவர் டிஃபெண்டர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக தேவைப்படுது, ஒரு கார்னர் பேக்கப் தேவைப்படுதுன்னா அதையும் எடுப்பாங்க. இவங்க வந்து யாரை எடுப்பாங்கன்றது நம்ம கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா இவங்ககிட்ட இருக்கிற பர்ஸ் அமௌண்ட் டீசெண்டாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு ரைடர்ஸ் வந்து ஜெய் பகவான் ஒருத்தர் இருந்தார், அவரையும் வெளியே விட்டாங்கன்னு தெரில. மேபி அவரை திரும்ப எடுக்கவும் ட்ரை பண்ணலாம். குமான் சிங் டவுட்ஃபுல், ஏன்னா அவருக்கு இன்ஜுரி ப்ரான்னு சொல்லிட்டு அவங்க கோச்சு ஐ மீன் சிஇஓவே சொல்லிட்டாரு. ஸோ வேறு என்ன ரைடர்ஸ் ட்ரை பண்ணி எடுப்பாங்கன்றதை நான் வெயிட் பண்ணி தான் கைஸ் பார்க்கணும். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். See you on another video. Bye guys.